Welcome to SSR Indian culture YouTube channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா Trichy மாநகரில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு பெற்ற சிவத்தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சிவத்தலம் வந்து அல்லித்துறை போகிற ரோட்டில் உய்யக்கொண்டான் திருமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா உஜ்ஜீவநாதர், அதாவது சிவபெருமான் உஜ்ஜீவநாதர் அந்த ஒரு 20 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மலை மீது காட்சியளிக்கிறார். கோயிலுக்குள்ளே போனோடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கல்வெட்டு பொறிப்புகள். இந்த கோயில் வந்து நந்திவர்ம பல்லவனால் கட்டப்பட்டது அப்படின்னு பார்க்க முடியுது. அந்த கல்வெட்டு பொறிப்புகள்லாம் நிறைய இருக்குங்க. கீழேலேருந்து மலையினுடைய கீழ்ப்புறத்துலேருந்து மேலே கோயிலுக்குள்ளே வரலையும் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே கல்வெட்டு பொறிப்புகள் தான் பார்க்க முடிகிறது. நந்திவர்ம பல்லவனால் கட்டப்பட்டிருக்குது இந்த கோயில். பல்லவ மன்னனால் கட்டப்பட்ட கோயில் தான். பிற்காலகட்டத்தில் வந்து பிறகு வந்த சோழர்கள், அதுக்கப்புறமேல் வந்த பாண்டியர்களுடைய பங்கு அங்கே இருக்குதுங்க. அதே மாதிரி நாயக்கர்கள், விஜயநகர பேரரசு, இந்த நாயக்க மன்னர்கள், இவங்களுடைய கண்ட்ரிபியூஷன்ஸ்லாம் அதிகமாக இந்த கோயிலில் நம்மளால் பார்க்க முடியுது. கோயிலினுடைய மேல்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக கலை நுணுக்கத்தோடு உள்ள தூண்கள் எல்லாம் இருக்குது. இப்போதைக்கு இந்திய அறநிலைத்துறை, அதாவது தமிழ்நாடு அறநிலைத்துறை வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய வேலைகள்லாம் செஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. இது வந்து உய்யக்கொண்டான் வாய்க்கால், அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அது ஆக்சுவலாக உய்யக்கொண்டான் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிழைக்குமாறு அருள் செய்தான். ராஜராஜ சோழனுடைய காலகட்டத்தில் தான் இதை வெட்டியிருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பராய்த்துறை இல்லாட்டி திருப்பிராய்த்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த வாய்க்கால் வந்து தலை வாய்க்கால், அதாவது காவிரியினுடைய தென்கரையில் வெட்டி கொண்டு வராங்க. ஸோ அப்படி வரும்பொழுது தான் இந்த பகுதியில் வந்து இந்த மாதிரி ஒரு சிவத்தலத்தை வந்து உருவாக்குறாங்க. நந்திவர்ம பல்லவன் தான் முக்கியமான காரணமாக இருக்கிறார். இது ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடல் பெற்ற தலம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சம்பந்தர், அப்பர், சுந்தரர் இவங்கெல்லாம் இந்த கோயிலை பற்றி இங்கே வந்து பாடியிருக்கிறாங்க. அந்த பாடல்கள்லாம் இருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கண்டேயரை காப்பாற்றுவதாக உறுதியளித்த ஒரு கூடம் அப்படின்னு சொல்கிறாங்க. தலம் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஏற்கனவே சொன்ன மாதிரி காவேரியினுடைய தென்கரையில் இருக்கக்கூடிய சிவத்தலம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதனுடைய மூலவர் வந்து பார்த்திங்கன்னா உச்சிநாதர் அப்படின்னு சொல்கிறோம், கற்பகநாதர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தாயார் அப்படின்னு பார்த்திங்கன்னா மைவிழி அம்மை பாலாம்பிகை அப்படின்னு சொல்கிறோம். தலவிருட்சம் அப்படின்றது Shiva கோயிலில் வந்து இந்த Shiva கோயிலில் வந்து வில்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் தலவிருட்சமாக இருக்கிறது. ஸோ இந்த கோயிலுக்கு வந்து கற்குடிநாதர் என்னும் பெயரும் இருக்குதுங்க.
இது வந்து பிற்காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 18, 19ஆம் நூற்றாண்டு, 17ஆம் நூற்றாண்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது போர் அரணாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், சுல்தான்கள் இவர்கள்லாம் வந்து இதை வந்து போர் செய்வதற்கு, வீரர்கள் தங்குவதற்கு, வெடிமருந்துகள் வைத்து கொள்வதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு அரணாக தான் பார்க்குறாங்க. பிரெஞ்சுக்காரங்க மைசூர் போர்லாம் நடந்தது. இதை கோட்டையாக இருந்து பார்த்துருக்குறோம். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுர வடிவிலையும் மேலே வந்து ஒரு வட்ட வடிவிலையும் மொத்த பிரகாரமும் பார்த்திங்கன்னா ஓம்காரம், அதாவது ஓம் என்ற எழுத்து வடிவிலையும் தான் இந்த உய்யக்கொண்டான் மலை அமைப்பு சிவத்தலம், உஜ்ஜீவநாதனுடைய சிவத்தலமானது அமையப்பெற்றிருக்கிறது அப்படின்ற நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த தலத்தை வந்து அனைவரும் பார்க்கணும். இதில் நல்ல ஆர்கிடெக்சர் ஸ்டைல் இருக்குங்க. பல்லவ மன்னர்களுடைய ஆர்கிடெக்சர் ஸ்டைல் இருக்குது. நிறைய கல்வெட்டு இருக்குது. கல்வெட்டை பற்றி படிக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள், கல்வெட்டை பற்றி தெரிஞ்சு கொள்ளக்கூடியவர்கள் அல்லது கோயிலினுடைய கட்டுமானங்களை பற்றி தெரிந்து கொள்பவர்கள் இங்கே தாராளமாக வரலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். உள் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பிரமாதமாக இருக்கக்கூடியது. பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்களுமே அருமையாக வடிவமைக்கப்பட்டு காணப்படுகிறது. சும்மா கொஞ்சம் தூரம் ஒரு 50 படி ஏறுனீங்கன்னா போதும். மலையினுடைய, அதான் சொல்கிறேனே, கொஞ்சம் தான் உயரம், ஒரு 20 மீட்ரு தான் இருக்கும் அதனுடைய உயரம். நன்றி, வாழ்க வளமுடன்.